எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஐஸ்வர்யா. நான் பெங்களூரில் இருக்கேன். நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். நான் ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக நிறைய கார்ப்பரேட் பெரிய பெரிய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போது நான் வந்து ALP பேசிக் கிளாஸ் பண்ணியிருந்தேன். நம்ம ALP ஜோசியம் பேசிக் கிளாஸ் பண்ணியிருந்தேன். இப்போ அட்வான்ஸ் கிளாஸும் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் முடிய போகுது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஜோசியம்ங்கிறது எப்பயுமே கடினமான விஷயம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது வந்து இவ்வளோ சிம்பிளாக வந்து நம்மளால் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணது வந்து நம்ம ALP ஜோசியம் அமைப்பு தான் நான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ எளிமையாக வந்து ஒரு விஷயத்த ஈஸியாக ஒன் டூ த்ரீ அப்படின்னு ஒரு ரூல்ஸ்குள்ளே உங்களால் அதை பார்த்துட முடியும், ஒரு பலன் அப்படிங்கிறத பார்த்துட முடியும். நடக்கும் நடக்காதுங்கிறத தாண்டி எப்போ நடக்கும், எப்போ அதுக்கான அமைப்பு வரும், இத்தனை நாள் ஏன் நடக்கலை அப்படிங்கிறதையும் நம்மளால் ஈஸியாக வந்து ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறக்கலை அப்படின்னு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகி குழந்தை பிறக்கலை அப்படின்னு வந்தாங்க. நம்ம பார்க்கறச்சே அது ஈஸியாக நம்மளால் பார்க்க முடியுது, ஏன் குழந்தை பிறக்கலை நாலு வருஷம். அதாவது அவங்க அது வந்து ஆணுக்கு ஆண் ஆண் கிட்ட வந்து நம்ம வந்து பார்க்குறோமா அந்த அமைப்பு இல்லையா, இல்லை பெண் ஜாதகத்தில் இல்லையா அப்படிங்கிறத ஈஸியாக பார்க்க முடிஞ்சது. எப்போ இது அமையும், அதுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு என்னால் அவங்கக்கிட்ட வந்து கைட் பண்ண முடிஞ்சுது. அண்ட் எந்த பீரியட்குள் இந்த எந்த பீரியடில் அவங்க போய் அழகாக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நம்மளால் அவங்கள கைட் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி என்னோட அக்கா பொண்ணு வந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து ஃபர்தராக அவங்க last year computer science engineering பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபர்தராக அவங்க படிக்கணுமா இல்லை ஃபர்தராக அவங்க வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் வந்து அவங்க வே படிக்கலாம் ஃபர்தராக, அவங்களுக்கு அழகாக ரெண்டு எட்டு தொடர்பு இருக்குது, ராகுவும் தொடர்பில் இருக் இருக்கிற அமைப்பு இருந்தது அவங்க ஜாதகத்தில். அதனால நான் வந்து ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக நீ படி, நீ வந்து வேலைக்கு போவேணாங்கிற மாதிரி என்னால் வந்து சொல்ல முடிஞ்சது அவங்களுக்கு. ஸோ அதை அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க இப்போ நெக்ஸ்ட்டு ஃபர்தராக படிக்கிறதுக்காக அவங்க அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளோட லைஃப்பில் என்னோட இது என்னோட லைஃப்லேயே நான் என்ன பண்ணணும் நெக்ஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து என்னால் பார்க்க முடியுது. நான் வந்து பிஸ்னஸ் அப்படின்னு ஓனாக ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை அதுக்கான அமைப்பு இல்லை, இப்போதைக்கு நம்ம படிப்போம், ஒன் டூ இயர்ஸ் கழித்து நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற புரிதல் எனக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து இது ஏன் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னா, ஒரு குறுகிய காலகட்டத்தில் என்னால் வந்து மற்றவங்களுக்கும் சரி எனக்குமே சரி பார்த்துக்க முடியுது. ஒரு விஷயத்த நம்ம எப்படி டீல் பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அதையும் வந்து நம்ம கிளாஸில் நமக்கு வந்து சார் அடிக்கடி வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து எவ்ரி டே அவரோட எக்ஸ்பீரியன்சஸ் வந்து ஷேர் பண்ணுவார். ஸோ அந்த எக்ஸ் அனுபவம், அவரோட அனுபவங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா இத்தனை வருஷமாக அவர் வந்து இதில் ரிசர்ச், அவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இந்த A L P, இந்த ஜோசியம் பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிற மனுஷர் அவர். ஸோ அவர் வந்து நம்மக்கிட்ட அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது, ஜோசியம் பற்றியோ அவரோட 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 டிப்ஸ், அவரோட ஒவ்வொரு விஷயம் அவர் லைஃப்பில் பார்த்தது, இல்லை இப்படி தான் நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணணும், சின்ன சின்ன டிப்ஸ், ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸு, அதெல்லாம் வந்து அவர் ஷேர் பண்ணுறச்சே வந்து நமக்கு அதாவது ஜோசியம் மட்டும் இல்லை, ஒரு வாழ்க்கை பாடமும் நம்ம நிறையா இந்த இதில் கற்றுக்கிட்டோம். அதை வந்து நம்ம ஈஸியாக நடைமுறைப்படுத்துறதுக்கும் வந்து முடிஞ்சுது. ஏன் அப்படின்னா எவ்ரிடே ஒரு விஷயத்த வந்து நம்ம திருப்பி திருப்பி கேட்க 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 அதை வந்து நமக்கு வந்து மனசுக்குள்ளே ஊறிடும் இல்லையா? ஸோ அது நம்ம வந்து இப்போ வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இல்லை ஏதாவது ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு அப்படின்னா, நம்ம அந்த இடத்துல போயிட்டு அமைதியாக போகணும் அப்படிங்கிறது வந்து முன்னாடி தியரிட்டிக்கலாக தான் மைண்டில் இருக்கும். ஆனால் இப்போ அமைதியாக இருக்க முடியுது. அது ஏன் இருக்க முடியுது அப்படின்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுனால மட்டும்தான். ஏன் ஏன்னா கேட்டு கேட்டு திருப்பி திருப்பி கேட்டு சார் வந்து ஷேர் பண்ணி நமக்கு வந்து சாரோட சாரோட அனுபவம் ஒன்று இருக்குது. ஆன் டாப் ஆஃப் it நமக்கும் தெரியும் நம்மளோட ஜாதகத்தில் வந்து ஓகே இந்த இந்த இது சரியில்லை, இப்போது நம்ம கொஞ்சம் அமைதியாக போகலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்திருக்கு இப்போது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னாலும் பத்தாது. நன்றி அப்படிங்கிற வார்த்தை என்ன சொன்னாலும் அது எவ்வளோ சொன்னாலும் பத்தாது. இப்போது இது இதெல்லாம் கிளாஸ் பற்றி. நம்மளோட A L P software பற்றி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வந்து இவ்வளோ சிம்பிளாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் நினச்சேன் என்ன தான் சாஃப்ட்வேர் இருந்தாலும் நம்ம ஏதாச்சும் எழுதி பார்க்குற மாதிரி இருக்கும், நம்ம வந்து அப்போ தான் ஒருத்தங்களுக்கு பலன் சொல்ல முடியும், டைம் எடுக்கும் அப்படிலாம் நான் நினச்சேன். ஆனால் அந்த சாஃப்ட்வேர் அவ்வளோ சிம்பிளாக இருக்குது. நம்ம ஜஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த இருபத்தி நாலு கட்டம் அழகாக கொடுத்து அது ஒரு வருஷத்துக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம குறுகிய டைம் நாற்பத்தஞ்சு நாள், அஞ்சு நாள், ஒரு நாள் வரைக்கும் நம்மளால் வந்து பலன் பார்க்க முடியும், அவ்வளோ துல்லியமாக பார்க்க முடியும். ஸோ அந்த ஆப் வந்து அவ்வளோ நமக்கு வந்து ஹேண்டியாக இருக்கும். யாராவது நம்ம ஈவன் ஃபோனில் ஒருத்தவங்க ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா டக்குன்னு டீட்டெயில்ஸ் வாங்கி நம்ம டக்குன்னு போட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு டக்குன்னு ஒரு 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 ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கிறச்சே அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக வந்து ஓகே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்படி இருக்குது, இவ்வளோ டைமில் சரியாகும் அப்படிங்கிறத வந்து நம்மளால சொல்ல முடியுது. ரீசெண்டாக எங்கள் அம் எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வீட்டில் ஏதோ ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. நான் டக்குன்னு அவளுக்கு வந்து இன்ஃபேக்ட் நானும் அந்த இடத்துல இருந்தேன். வாட்ஸ்அப் தான் நான் அப் அப்போ அவளுக்கு அமிச்சேன், இங்கே பாரு உனக்கு இப்போ அப்பாவுக்கும் உனக்கும் டைம் சரியில்லை, நீ பொறுமையாக இரு அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொன்னேன். அதை அதை வந்து அவளும் அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்துட்டு டக்குன்னு பொறுமையானா. அது ஆனதுனால அந்த பெரிய பிரச்சனை, பெரிய வாக்குவாதம் இருந்து நாங்கள் வந்து தப்பிக்க முடிஞ்சது. ஸோ அது இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம இதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம் இல்லையா? சண்டை போட்டுட்டு இருந்தால் நம்ம வந்து சும்மா இரு சும்மா இரு அப்படின்ட்டு வேணால் சொல்லுவோமே தவிர அவங்களும் கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஜோசியம் கற்றுட்டு இருக்கிறதுனால மற்றவங்களும் வந்து ஓகே இவங்க சொன்னால் அதில் ஏதோ நமக்கு நல்லது தான் அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிற ஏற்றுக்கொள்கிற தன்மையும் அவங்களுக்கு வந்து இருக்குது. ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டு, ஏன்னா நம்ம நம்மக்கிட்டேயும் அவங்க பார்ப்பாங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து நம்மக்கிட்டேயும் நம்ம எவ்வளோ அமைதியாக இருக்கோம், எவ்வளோ பொறுமையாக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து அவங்களால உணர முடியும். அதனால ஒரு மாற்றம் வந்து நம்ம எங்கே போனாலும் அந்த மாற்றம் வந்து நமக்கும் தெரியும், அதை நம்மளால உணர முடியும். இது வந்து இது இது வந்து எனக்கு இந்த மாதிரி நான் கற்றுட்டு அட்வான்ஸ் படிக்கிறதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த A L P family, Pothuvudaimoorthy ஐயா, அப்புறம் உமா வெங்கட் மேம், அவங்க அவ்வளோ பொறுமையாக அழகாக சொல்லி கொடுத்தாங்க. சாந்தகுமார் சார், சாந்தி தேவி மேம், சத்யமூர்த்தி ஐயா, அப்புறம் வெங்கடேசன் சார், தமிழழகி மேடம், இவங்க எல்லாரும் அவ்வளோ அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக நமக்கு என்ன என்ன வேணுமோ, எப்படி கைட் பண்ணணுமோ அழகாக வழிநடத்தி இவ்வளோ தூரத்துக்கு எங்களை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக ஃபர்தராகவும் நான் வந்து ஏஎல்.